வணக்கம் நண்பர்களே. maruti suzuki பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்த ஒரு பர்டிகுலர் காரில் முதன் முறையாக வந்து ஃப்ளெக்ஸி ஃபியூவல் ஆப்ஷன் வந்து கொடுத்து அந்த கார் வந்து விற்பனைக்கு வந்து வரப்போகுது. இப்போதைக்கு வந்து பெட்ரோல், டீசல், சிஎன்ஜி வச்சுருக்காங்க. இதோட சேர்த்து இந்த லைனப்பில் Flux Fuel வேரியண்ட்டும் Flux Fuel காரும் வந்து விற்பனைக்கு வந்து வரப்போகுது. அது எந்த காரில் ஃபஸ்ட்டாக அதை வந்து கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறத பற்றியும், அடுத்து டாடா மோட்டார்ஸ் தீபாவளிக்காக எக்கச்சக்கமான ஆஃபர்ஸ் வந்து அவங்களுடைய கார்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. எந்த காருக்கு எவ்வளோ ஆஃபர் அப்படிங்கிறத பற்றியும், ஃபைனலாக பார்த்தோன்னா ஹுண்டாய் Venue காரில் மல்டிபிள் கலர் ஆப்ஷன்ஸ் வந்து இப்போ வந்து கொடுக்குறாங்க. என்லைன் வேரியண்ட்டில் இருக்கக்கூடிய சில கலர் ஆப்ஷனை இப்போ நார்மல் வென்யூவில் வந்து கொடுக்குறாங்க. ஸோ அது என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம வந்து டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். முதல்ல வந்து மாருதியோட Flux Fuel. இப்போ இந்த Flux Fuel காரை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜப்பான் மொபிலிட்டி ஷோவில் வந்து ஃபஸ்ட் டைமாக வந்து ஷோ பண்ணியிருக்காங்க. ஃப்ரான்ஸ் காரில் தான் வந்து இந்த Flux Fuel power train வந்து கொண்டு வர போகிறாங்க. இந்த காரை பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடியே ஒன் பாயிண்ட் டூ லிட்டர் மற்றும் ஒன் பாயிண்ட் ஃபைவ் லிட்டர் ரெண்டு இன்ஜின் ஆப்ஷன் வந்து வச்சுருக்காங்க. ரெண்டு இன்ஜின் ஆப்ஷன்லையுமே இப்போ வந்து ஃப்ளெக்ஸ் ஃபியூவலோடு வந்து அடுத்த வருஷம் விற்பனைக்கு வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஃப்ரான்ஸை பொறுத்த வரைக்கும் இந்தியா மட்டும் கிடையாது, நம்ம குஜராத் பிளான்ட்டில் மேனுஃபேக்சர் பண்ணப்படுற கார்கள் வெளிநாடுகளுக்கும் வந்து ஏற்றுமதி ஆகிட்டு இருக்கு. அந்த வகையில் வந்து இப்போ இந்த Flux Fuel மெயினாக வந்து கம்ப்ரஸ்டு பயோ கேஸ் இந்த ஒரு எக்கோ சிஸ்டமில் மாருதி அதிகமாக வந்து இன்வெஸ்ட் பண்ணி வந்துட்டுருக்காங்க. அதனால் வந்து அடுத்த வருஷம் இப்போ எல்லாருமே வந்து எலக்ட்ரிக்கை நோக்கி போயிட்டுருக்காங்க. இப்போ டாடா மோட்டார்ஸ், mahindra லாம் வந்து எலக்ட்ரிக்கில் எக்கச்சக்கமான கார்களை வந்து கொண்டு வந்துட்டாங்க. பட் மாருதி வந்து எலக்ட்ரிக்கை தாண்டி இந்த Flux Fuel power ட்ரெயினை கொண்டு வரதுல தான் அதிகமாக வந்து மும்முரம் வந்து காமிச்சிட்டு இருக்காங்க. அந்த வகையில் அடுத்த வருஷம் இந்த ஃப்ரான்ஸ் காரில் Flux Fuel power train விற்பனைக்கு வந்துடும். இப்போ இந்த காரில் வந்து என்ன சேஞ்சஸ் இருக்கும் அப்படின்னா கலர்ஸ் வந்து புதுசாக கொடுப்பாங்க. எக்ஸ்டீரியர் ஷேட்ஸ் வந்து நமக்கு வந்து மாறப்போகுது. இப்போ ஜப்பானில் வந்து அவங்க ஷோகேஸ் பண்ண மாடலுமே கிரே வித் எல்லோ ஷேடு இது ரெண்டும் வந்து கம்பைண்ட் ஆகி வர மாதிரி வந்து இருக்குது. இன்ஜின் மாறப்போகுது, கலர் ஆப்ஷன்ஸ் வந்து புதுசாக கொடுக்க போகிறாங்க. மற்றபடி மேஜர் காம்போனன்ட்ஸ் எல்லாமே நார்மலாக பெட்ரோல் கார் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் அந்த Flux Fuel France காரும் வந்து இருக்க போகுது. அடுத்த அப்டேட் பார்த்தோன்னா டாடா மோட்டார்ஸ் தீபாவளிக்காக அவங்களுடைய கார்களுக்கு வந்து அதிரடியான ஆஃபர்ஸ் வந்து கொடுக்குறாங்க. சில கார்களுக்கெல்லாம் வந்து ஒரு லட்சத்துக்கு மேலே ஆஃபர் வந்து கொடுக்குறாங்க. ஸோ எந்தெந்த கார் மாடலுக்கு எவ்வளோ ஆஃபர் அப்படிங்கிறத பார்ப்போம். முதல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மேனுஃபேக்சர் பண்ணப்பட்ட கார்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா டியாகோ காருக்கு முப்பத்தி அஞ்சாயிரம் வரைக்கும் டிஸ்கவுண்ட் வந்து கொடுக்குறாங்க. அதை வந்து கன்சியூமர் டிஸ்கவுண்ட் ப்ளஸ் வந்து எக்ஸ்சேஞ்ச் அப்படி இல்லைனா ஸ்கிராப்பேஜ் போனஸ் ரெண்டையும் சேர்த்து முப்பத்தஞ்சாயிரம் வந்து கொடுக்குறாங்க. டிகார் காருக்கு நாற்பத்தி அஞ்சாயிரம் வரைக்கும் பெனிஃபிட் வந்து கொடுக்குறாங்க. ஆல்ட்ராஸ் ஆல்ட்ராஸுக்கு இப்போ நார்மலாக வந்து பெட்ரோல், சிஎன்ஜி, டீசல் இதெல்லாம் எடுக்கிறோன்னா ஒரு லட்சம் வரைக்கும் நமக்கு வந்து பெனிஃபிட் வந்து கிடைக்கும். இப்போ ஆல்ட்ராஸ்லேயே வந்து ரேசர் எடிஷன் வந்து இருக்குது. ரேசர் எடிஷன் பொறுத்த வரைக்கும் நார்மல் வேரியண்ட்டை விட கொஞ்சம் ஒரு ரகடான லுக்கில் வந்திருக்கும். பெயிண்ட் ஸ்கீம்ஸ் வந்து புதுசாக கொடுப்பாங்க, நல்ல பிக்கப் வந்துருக்கும். இப்போ இந்த ரேசர் எடிஷனுக்கு ஒரு லட்சத்தி முப்பத்தி அஞ்சாயிரம் வரைக்கும் நமக்கு வந்து பெனிஃபிட் வந்து கொடுக்குறாங்க. அடுத்து பஞ்சு காரில் எல்லா வேரியண்ட்டுக்கும் பெட்ரோல், சிஎன்ஜி ரெண்டுக்குமே சேர்த்து இருபத்தி அஞ்சாயிரம் வரைக்கும் டிஸ்கவுண்ட் வந்து கொடுக்குறாங்க. நெக்ஸான் நெக்ஸான் பொறுத்த வரைக்கும் பெட்ரோலு, சிஎன்ஜி, டீசல் இது மூணுக்குமே எல்லா வேரியண்ட்டுக்கும் சேர்த்து நாற்பத்தி அஞ்சாயிரம் வரைக்கும் டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. முப்பத்தஞ்சாயிரம் கன்சியூமர் டிஸ்கவுண்ட் வந்து வந்துடும். பத்தாயிரம் பார்த்தோன்னா எக்ஸ்சேஞ்ச் போனஸ் மொத்தமாக நாற்பத்தஞ்சாயிரம் வரைக்கும் டிஸ்கவுண்ட் வந்து கொடுக்குறாங்க. அடுத்து வந்து ஹரியர், சஃபாரி இந்த ரெண்டு கார்களுக்குமே எழுபத்தஞ்சாயிரம் வந்து டிஸ்கவுண்ட் வந்து கொடுக்குறாங்க. அதில் நமக்கு கன்சியூமர் டிஸ்கவுண்ட்டாக ஒரு ஐம்பதாயிரம் கொடுத்துட்றாங்க. ஸ்கிராப்பேஜ் போனஸ் வந்து ஒரு இருபத்தஞ்சாயிரம் வந்து கொடுக்குறாங்க. ஃபைனலாக கர்வ் கார் பெட்ரோல் டீசல் ரெண்டு வேரியண்ட்டுக்குமே முப்பதாயிரம் வரைக்கும் பெனிஃபிட்ஸ் வந்து கொடுக்குறாங்க. இப்போ அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் மேனுஃபேக்சர் செய்யப்பட்ட மாடல் அப்படின்னு பார்த்தோம்னா அதில் வந்து டியாகோ காருக்கு இருபத்தி அஞ்சாயிரம் வரைக்கும் பெனிஃபிட் வந்து கொடுக்குறாங்க. எல்லா வேரியண்ட்டுக்கும் எக்ஸிங்கிற ஒரு வேரியண்ட்டை தவிர, அந்த எக்ஸி வேரியண்ட் வாங்கினீங்க அப்படின்னா எந்த பெனிஃபிட்டும் கிடைக்காது. எக்ஸி அப்படிங்கிற ஒரு வேரியண்ட்டை தவிர்த்துட்டு மற்ற வேரியண்ட்டுக்கெல்லாம் இருபத்தஞ்சாயிரம் வரைக்கும் டிஸ்கவுண்ட் வந்து கிடைக்கும். அடுத்து வந்து டிகார், டிகாருக்கு முப்பதாயிரம் வரைக்கும் டிஸ்கவுண்ட் வந்து கொடுக்குறாங்க. அடுத்து வந்து ஆல்ட்ராஸ், ஆல்ட்ராஸில் பெட்ரோல் இருக்குது, சிஎன்ஜி இருக்குது, டீசல் இருக்குது. எல்லா வேரியண்ட்டுக்குமே அறுபத்தி அஞ்சாயிரம் வரைக்கும் நமக்கு வந்து பெனிஃபிட் வந்து கிடைக்கும். அதில் நாற்பதாயிரம் வந்து கன்சியூமர் டிஸ்கவுண்ட் வந்து கொடுப்பாங்க. ஒரு இருபத்தஞ்சாயிரம் பார்த்தீங்கன்னா எக்ஸ்சேஞ்ச் போனஸாக வந்து கொடுக்குறாங்க. டோட்டல் அறுபத்தஞ்சாயிரம் வரைக்கும் நமக்கு வந்து பெனிஃபிட் வந்து கிடைக்கும். பட் இதில் வந்து ஒரு ட்விஸ்ட் வந்து இருக்குது. என்ன அப்படின்னா அவுட் கோயிங் வேரியண்ட்டுக்கு தான் வந்து இந்த டிஸ்கவுண்ட். இப்போ நியூ வேரியண்ட் வந்து கொண்டு வந்தாங்க, அந்த நியூ வேரியண்ட்டுக்கெலாம் வந்து இந்த டிஸ்கவுண்ட் வந்து கொடுக்கல. அடுத்து பார்த்தோம்னா பஞ்சு, பஞ்சு காரில் வந்து பெட்ரோல் சிஎன்ஜி ரெண்டு இருக்குது. ரெண்டுக்குமே வந்து ஐயாயிரரூவா கன்சியூமர் டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க, பதினஞ்சாயிரரூவா எக்ஸ்சேஞ்ச் போனஸ் கொடுக்குறாங்க. இதோட சேர்த்து லாயல்ட்டி போனஸும் வந்து கொடுக்குறாங்க. இந்த லாயல்ட்டி போனஸ் அப்படிங்கிறது பஞ்சு மற்றும் நெக்ஸான் இந்த ரெண்டு காருக்கு மட்டும்தான் கொடுக்குறாங்க. அப்போ லாயல்ட்டி போனஸும் நமக்கு ஆட் ஆகிறப்ப நாற்பதாயிரம் வரைக்கும் பஞ்சு காருக்கு நமக்கு வந்து பெனிஃபிட் வந்து கிடைக்கும். அடுத்து வந்து நெக்ஸான், நெக்ஸானில் பெட்ரோல் இருக்குது, சிஎன்ஜி இருக்குது, டீசல் இருக்குது. இப்போ ஓவராலாக பார்த்தோம்னா நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சாயிரம் வரைக்கும் நமக்கு வந்து பெனிஃபிட் வந்து கிடைக்கும். அதில் பத்தாயிரம் கன்சியூமர் டிஸ்கவுண்ட்டாக கொடுத்துட்றாங்க. எக்ஸ்சேஞ்ச் போனஸ் ஒரு பதினஞ்சாயிரம் கொடுத்துட்றாங்க. லாயல்ட்டி போனஸ் இருபதாயிரம் கொடுக்குறாங்க. ஸோ வேரியண்ட்டை பொறுத்து அந்த லாயல்ட்டி போனஸுங்கிறது மாறும். டோட்டல் வந்து நாற்பத்தி அஞ்சாயிரம் வரைக்கும் நமக்கு வந்து பெனிஃபிட் வந்து கிடைக்கும். அடுத்து வந்து கர்வ், கர்வ் காருக்கு எல்லா வேரியண்ட்டுக்குமே வந்து இருபதாயிரம் வந்து கன்சியூமர் டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. எக்ஸ்சேஞ்ச் போனஸ் இருபதாயிரம் கொடுக்குறாங்க. டோட்டல் நாற்பதாயிரம் வரைக்கும் பெனிஃபிட் வந்து கொடுக்குறாங்க. அடுத்து வந்து ஹரியர் மற்றும் சஃபாரி. ஹரியர் சஃபாரி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவங்க வந்து புது வேரியண்ட்டுக்கு மட்டும்தான் வந்து கொடுக்குறாங்க. ஆல்ரெடி இருக்கக்கூடிய எக்ஸிஸ்டிங் வேரியண்ட் எதுக்குமே எந்த ஆஃபருமே வந்து கொடுக்கல. இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மாடலுக்கு. இப்போ இதில் ஹரியரில் வந்து புது வேரியண்ட்டுக்கு இருபத்தி அஞ்சாயிரரூவா கொடுக்குறாங்க. அதுவும் எக்ஸ்சேஞ்ச் போனஸ் மட்டும் கொடுக்குறாங்க. அடுத்து வந்து சஃபாரி, சஃபாரிலையுமே வந்து புது வேரியண்ட்டுக்கு மட்டும் வந்து கொடுக்குறாங்க. இருபத்தஞ்சாயிரரூவா எக்ஸ்சேஞ்ச் போனஸ் மட்டும் வந்து கொடுக்குறாங்க. அப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மாடலை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மேனுஃபேக்சர் பண்ணப்பட்ட மாடலை வந்து சேல் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அதிகமான ஆஃபர்ஸ் வந்து கொடுக்குறாங்க. ஸோ அதனால் வந்து ஆல்ரெடி டேக்ஸ் வந்து நமக்கு கம்மியாக இருக்குது. இப்போ தீபாவளி ஆஃபரும் கொடுக்குறாங்க. நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாடல் எடுத்தீங்க அப்படின்னா அடிஷனல் பெனிஃபிட்டும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ இந்த ஆஃபர்ஸ் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த ஃபைனல் அப்டேட் எடுத்துக்கிட்டோம்னா Venue காரில் இப்போ வந்து மல்டிபிள் கலர்ஸ் வந்து புதுசாக வந்து வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த காரை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு face lift update, design language வந்து நமக்கு டோட்டலாக வந்து மாறுது. ஃப்ரண்ட்டை பொறுத்த வரைக்கும் இன்னுமே ஷார்ப்பாக இருக்கிற மாதிரி வந்து அப்டேட் பண்ணுறாங்க. ஹுண்டாயில் வந்து பாலிசைடு அப்படின்னு ஒரு கார் இருக்குது, சாண்டாஃபி அப்படிங்கிற கார் இருக்குது. இந்த ரெண்டு கார்களை வந்து இன்ஸ்பயர் பண்ணி தான் அந்த ஃப்ரண்ட் ஃபேஸை வந்து அந்த Venue காரில் வந்து மாற்றிருக்காங்க. அதே மாதிரி ரெக்டாங்கிள் எல்இடி ஹெட்லைட்டு, சி ஷேப்பில் எல்இடி டிஆர்எல் வந்து வருது. சில்வர் ஸ்கிட் பிளேட் வந்து கொடுக்குறாங்க. அப்ரைட்டான ஒரு பானட் செட்டப் வந்து கொடுக்குறாங்க. ஸோ முன்னாடி இருந்ததுக்கும் இப்போ நம்ம பார்க்குறதுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் தெரிகிற மாதிரி ஃப்ரண்ட்டில் வந்து சேஞ்சஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி பிராண்ட் நியூ அலாய் வீல்ஸ் வந்து இந்த புது காரில் வந்து கொடுக்குறாங்க. இதை தாண்டி மற்ற விஷயங்கள் ஓரளவுக்கு வந்து சேமாக தான் வந்திருக்கும். ரியர்னு எடுத்துக்கிட்டோன்னா எல்இடி டெய்ல் லைட் வந்து வருது. ரொம்ப ஸ்லிம்மாக இருக்கிற மாதிரி வந்து கொடுக்குறாங்க. மேபி வந்து கனெக்டட் டெய்ல் லைட்டாக கூட வந்து இருக்கலாம். இதை தாண்டி ஃப்ரண்ட் அண்ட் ரியரில் வந்து பம்பரையும் நமக்கு வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இந்த காரில் வந்து நம்ம எதிர்பார்க்குற ஃபீச்சர்ஸ் அப்படின்னு பார்க்குறப்ப இன்டீரியராக வந்து நிறைய விஷயங்கள் மாற்றிருக்காங்க. டேஷ்போர்டு வந்து புதுசாக வந்து கொடுத்துருக்காங்க. கர்வ்டு டியூவல் ஸ்க்ரீன் செட்டப் வந்து கொடுக்குறாங்க. பத்து புள்ளி இருபத்தஞ்சு இன்ச்சில் நமக்கு இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டமும் வந்துடுது. டிஜிட்டல் கன்சோலும் நமக்கு வந்து வந்துடுது. அதே மாதிரி ஏசி வென்ட்ஸ் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க அதோட டிசைனை. சீட்டோட கலரும் வந்து மாற்றுறாங்க. மேபி மல்டிபிள் கலர் ஆப்ஷன்ஸ் கூட வந்து கொடுக்கலாம். ஆம்பியன் லைட்டிங் வசதி வந்து கொடுக்குறாங்க. உள்ளே வந்து முன்னாடி இருந்ததை விட பெட்டரான குவாலிட்டி மெட்டீரியல் வந்து யூஸ் பண்ணியிருக்கோம்னு சொல்கிறாங்க. இதை தாண்டி ஃபீச்சர்ஸ்னு பார்த்தோம்னா பெனரோமிக் சன்ரூஃப் வசதி வந்துடுது. வென்டிலேட்டர் ஃப்ரண்ட் சீட் கொடுக்குறாங்க. Dual zone climate automatic climate control வசதி, wireless charging pad, type C charging port, auto dimming I R V M, முந்நூற்றறுபது degree camera, ADAS level two technology. அதில் வந்து மெயினாக adaptive cruise control, lane keep assist, automatic emergency braking, blind spot monitor, இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ் எல்லாமே வந்துடும். பட் இந்த ஃபீச்சர்ஸ் எல்லாமே டாப் வேரியண்ட்டில் நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். பவர் ட்ரெயினும் மாற்றலை. One point zero litre turbo petrol, one point five litre diesel engine, one point two litre naturally aspirated petrol engine. So same அதெல்லாம் வந்து கண்டினியூ ஆகுது. மற்றபடி கலர் ஆப்ஷன்ஸ்னு போகிறப்ப நார்மலாக ஒயிட் அண்ட் பிளாக் வந்து கொடுப்பாங்க. அதை தாண்டி இப்போ ரெட்டு, ப்ளூ இந்த மாதிரி கலர் ஆப்ஷன்ஸ் வந்து கொடுக்குறாங்க நார்மல் வென்யூவில். ஜென்ரலாக வந்து இந்த ரெட்டு, ப்ளூ அப்படிங்கிற கலர்லாம் வந்து என்லைன் வேரியண்ட்டில் தான் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ நார்மல் வென்யூலையுமே இந்த ஃபேஸ் லிஃப்ட் அப்டேட்டில் இந்த கலர் ஆப்ஷன்ஸ் வந்து கொடுக்குறதா இருக்காங்க. நன்றி.